ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் செய்ய போகிறோம். டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி. நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா அப்புறம் வெயில் நேரத்தில் வந்து நம்மளால் வத்தலை வந்து ஊற்ற முடியாது மொட்டை மாடி மேலே. அதனால் காலையிலேயே எந்திரிச்சு ரெடி பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். பொருள் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வத்தலுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அரிசி மாவு வந்து ரெண்டு கிலோ வந்து நல்லா அரிசியை கழுவி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பயன் பவுடராக நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிஷினில் கொடுத்து நல்லா பயன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கேஜி அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து நான் மிக்சியில் தூள் பண்ணி வச்சுருக்கேன், ஜூஸ் மாதிரி அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு நூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அப்பளம் நாம் ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ முதல்ல நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம், சரியா? அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து மாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அப்படியே சூடாக இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே நாம் மாவை கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கிலோ அரிசியை வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதோட நாம் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் வந்து நாம் இதை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா வந்து கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் வந்து இதை நாம் கரைச்சி எடுத்துக்கணும். இதோட சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா இதோட சேர்த்துக்க போகிறோம், சரியா? இந்த மாதிரி வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டேன். ஓகேங்களா? தண்ணி வந்து ஒரு பக்கம் சூடு ஏறிட்டுருக்கு. தண்ணி இப்போ சூடு ஏறிட்டு கொஞ்சம் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒலை கொதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து ஈரத்துணியை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் யூஸ் பண்ணாமல் இருக்கிற ஒரு வேட்டி ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கினது. என் ஹஸ்பண்ட் இதை யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்காவது யூஸ் பண்ணிப்போம், ஓகேங்களா? இதை வந்து நல்லா நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அப்பளம் ஒட்டாமல் நம்ம கைக்கு ஒரு எடுக்கும்போது, சரிங்களா? இதை நல்லா தண்ணியில் வந்து நனைச்சி சுத்தமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வத்தலுக்கு வந்து தண்ணி நிறைய வச்சுருக்கோம். அது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு டீயை போட்டு குடிச்சிருவோம். அப்போ தான் வந்து வேலை செய்கிறதுக்கு எனர்ஜியாக இருக்கும். ஓகேவா? தண்ணி கொதிக்க தான் லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தா டீ கொதிக்கவும் லேட் ஆகுது. இப்போ நம்ம வத்தல் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வெயில் காலத்தில் வத்தல் மட்டும் இல்லைங்க, ஊறுகாய் பண்ணி வச்சுக்கலாம், வத்தல் பண்ணி வச்சுக்கலாம், வடகம் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வெயில் காலத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மழை சீசன் இருக்கும்போது நம்ம அதிகமாக கஷ்டப்பட வேண்டியதில்லை. ரெண்டு அப்பளம் எடுத்தோமா, பொரிச்சோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு இருந்துக்கலாம். ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோதான் வேலை இருக்குது, நிறைய டென்ஷனாக இருக்குது, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு கப்பு டீயோ இல்லை காஃபியோ குடிச்சிட்டு வேலை செய்கிறது இருக்குல்ல, அதுதான் நமக்கான ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். கஷ்டப்படுறவங்களுக்கான ஒரு ஆறுதல், மன மனசு வந்து கொஞ்சம் சமாதானம் ஆகிறதுக்காக டீ குடிச்சிக்கலாம். அது என்னமோ தெரியலங்க, நானும் ரொம்ப நாளாக வந்து டீயை கண்ட்ரோல் பண்ணணும், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கம்மி பண்ணியிருக்கேன் ஆல்மோஸ்ட். இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை டீ குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து காலையில் சாயந்தரம் மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் டீ எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து டீ கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்க, கண்ட்ரோல் பண்ண நினச்சி முடியாமல் விட்டுருக்கீங்க அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, டீ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வத்தலுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ தான் வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அது நல்லா கொதிச்ச உடனே நம்ம மாவை கொட்டி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, வழியாக வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகேவா, நல்லா கொதிக்குது. இப்போ நாம் மாவை வந்து இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். நாம் வந்து எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை கொதிக்கிற தண்ணியில் போட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கட்டிப்படாது. ஓகேங்களா? வாங்க முருகா, என்னை காப்பாத்துப்பா. ஸ்டார்ட் பண்ணுவோமா?
கொஞ்சம் கூட கைவிடாமல் நீங்கள் கிண்டணும், இல்லை அப்படின்னா கட்டி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து பெரிய கரண்டி யூஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பாத்திரம் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகாய், அதை இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து நாம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் கிண்டிட்டு மாவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நாம் இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து மாவு நமக்கு கட்டிப்படாது. ஓகேங்களா? பாத்திரம் ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. ரெண்டு கிலோ வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இதை சரியாக பத் போயிடும் அப்படின்னு நினச்சேன், பட்டு ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு. கலக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு கிலோ போடுறீங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் கூட போடுறீங்க அப்படின்னா இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நம்மளோட வத்தல் வந்து கஞ்சி ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ சூப்பராக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். ஒரு துளி கட்டி கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கட்டிப்படாமல் கலந்துக்கணும். சரிங்களா? நான் வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன். அதனால் கட்டி எதுவும் எனக்கு படவே இல்லை. எதுக்கு கட்டிப்படக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வத்தல் ஊற்றும் போது வந்து கட்டிப்பட்டுடுச்சு அப்படின்னா வத்தல் வந்து பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக பொரியாது. அதனால் கட்டிப்படாமல் நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை அப்படியே வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். ஓகே, நம்மளோட வத்தல் கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா வத்தல் வந்து காஞ்சதுக்கப்புறம் சுருங்கிடும் இல்லையா, அப்போ நம்ம பொரிச்சு எடுக்கும்போது உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிச்சதுன்னா போதும். ஓகேங்களா? பாருங்கள், வத்தல் வந்து ஊற்றுற பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கட்டிப்படணும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் வத்தல் வந்து கரெக்டான பதம் இருக்கும். இப்படியே ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லூஸ் ஆகிடும். ஓகேவா? இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்மளோட வத்தல் கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு திக்கான பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதத்தில் இருக்கும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே நாம் இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆற விடுவோம். அப்போ இன்னும் கொஞ்சம் திக்காக வந்துடும்.
இப்போ நம்ம வத்தல் ஊற்ற போகிறோம். மாடி மேலே வந்தாச்சு. எல்லாம் பெருக்கி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியை விரித்து வச்சுருக்கோம். வத்தல் ஊற்ற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க.
மொத்த அப்பளமும் ஊற்றி முடிச்சாச்சு பார்த்தீங்களா? ஓகே, ஒரு மித்த ஃபுல்லாக ஊற்றிட்டோங்க. இது வந்து அப்படியே நல்லா காயணும். ஈவினிங் வரைக்கும் நல்லா காயட்டும். ஈவினிங் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்பளம் வந்து சூப்பராக காஞ்சிருச்சுங்க. ஓகே, இப்போ இதை நாம் அப்படியே வந்து எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்பளம் போட்டிருக்கு இல்லையா துணி, அந்த துணியை வந்து ரெண்டாக மலிச்சிடுங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ அப்போ தான் வந்து அப்பளம் வந்து நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருக்கோம். இப்போ வந்து திறந்துட்டு ஒவ்வொரு அப்பளமாக எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு அப்பளமாக எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு அப்பளமாக எல்லா அப்பளத்தையும் எடுத்துடலாம்.
நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா மொத்த அப்பளமும் வந்து இந்த மாதிரி துணியிலிருந்து பிரித்து எடுத்துட்டோம். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் நம்ம எப்படி ஊற்றணுமோ அதே மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் வச்சு காய வச்சோம் அப்படின்னா நம்மளோட வத்தல் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் நாம் பொரிச்சிக்கலாம். ஓகேங்களா? நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக போட்ட சாரீ வந்து கலர் சாரீ, அதனால் லாஸ்ட்டு வத்தல் வந்து இந்த மாதிரி மேலே வந்து சாயம் பூசிடுச்சு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கலர் இல்லாமல் ஒயிட்டு கிளாத்தாக வந்து போட்டிங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கலர் பிடிக்காம இருந்தது. இது வந்து அந்த சாரீ கலர் போகுது போகாதுன்னு நினச்சி போட்டேன், பட் கலர் போயிருக்கு, அதோட சாயம் வந்து இதில் ஒட்டியிருக்கு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் போடும்போது ஒயிட் கிளாத்தாகவே வந்து பார்த்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வத்தல் வந்து பாருங்கள், நான் வந்து இதை வந்து சாயம் போகாமல் துணியில் போட்டது, அதனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து நாம் ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து நல்லா வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா நம்மளோட வத்தல் வந்து ரெடி ஆகிடும், ஒரு வருஷத்துக்கு தேவையானது. ஓகே,
நம்மளோட அப்பளம் வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஓகேங்களா? பார்த்தீங்களா சவுண்டு வருது இல்லையா? இப்படி உடைச்சோம் அப்படின்னா உடையிற அளவுக்கு நான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த பதத்தில் இருந்தால் தான் வந்து எண்ணெய் காஞ்ச உடனே அப்பளம் நம்ம போட்டோம்னா அப்பளம் வந்து டக்குன்னு மேலே எழும்பி வரும். ஸோ இந்த பதத்தில் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு த்ரீ இல்லை ஃபோர் டேஸ் வந்து நல்லா வெயிலில் காய வைங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்பளம் போடலாம் வாங்க. பற்ற வச்சு அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அப்பளத்தை இதில் போட்டு பொரிக்க போகிறோம். ஓகேங்களா? ஏறிடுச்சு. அப்பளம் போட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு பொரியுது அப்படின்னு. இதை நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அப்பளம் பார்த்தீங்களா, போட்ட உடனே சூப்பராக பொரிஞ்சிருச்சு. ஓகே, சூப்பராக பொரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ நம்ம நம்மளோட அப்பளத்தை வந்து சூப்பராக வறுத்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம கடையில் வாங்கின அப்பளம் மாதிரியே இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு அப்பளம் எடுத்து கையில் இப்படி நொறுக்கணும் அப்படின்னா பொடி பொடியாக கொட்டிடும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிஜமாவே நான் அப்பளம் போட்ட இவ்வளோ நாளில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்பளம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெயில் நாளில் வந்து அப்பளம் வடகம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முடிகிற அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஒரு த்ரீ மந்த்ஸ் வர அளவுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்பளம் வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பாப்பாங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம்.
சூப்பரா வந்திருக்கு.
சூப்பராக வந்திருக்கான். ஸோ அப்பளம் வந்து வேற லெவலுங்க. சும்மா தொட்டாலே உடையுது.
சூப்பரா இருக்கு. சூப்பர்.
சவுண்டு கேட்குதுல்ல? தொட்டாலே உடையுது. சூப்பரான அப்பளம் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் கூட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. நம்ம கையால் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். பார்த்து பார்த்து செய்வோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ண வரேன். இப்போ நான் கிளம்புறேன். ஓகே, பாய்.
பாய்.